தோஷம் அப்படின்றதோட உண்மையான அர்த்தம் அறிவு போய் அது ஏதோ ஒரு கெட்ட விஷயம் மாதிரியும் ஒரு நெகட்டிவிட்டி மாதிரியுமே கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. யாரெல்லாம் வந்து ஆர்மியில் மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாமே செவ்வாயை குறிக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு வந்து இந்த பயம் அப்படின்றத அவங்க அறிய மாட்டாங்க. ஒரு பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, ஒரு ஆணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நிஜமாவே சந்தோஷப்படணும். அவங்க எல்லாரோட எக்ஸ்ட்ராடினரி பவரில் இருக்காங்க. ரொம்ப செவ்வாய் ஆளுமையாக இருக்குது, நான் கொஞ்சம் அப்படியே அமைதியான பர்சனாக மாறணும் அப்படின்னா அமைதியாக உட்காந்துருக்க முருகன் வழிபாடு பண்ணுறது அப்படின்றது எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபெக்டாக கொடுக்குங்க. ஸோ மாங்கல்ய தோஷம் அதுதான் சொல்லிட்டேன். எட்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த பிளானட் சனி இருக்காரு, இல்லை ராகு கேது இருக்காங்க, இல்லை வந்துட்டு செவ்வாய் இருக்காரு அப்படின்ற போது கண்டிப்பாக திரும்ப திரும்ப மாங்கல்யத்தை குறிக்கக்கூடியது ஒரு பொண்ணாக இருந்தால் அது ஒரு செவ்வாயும், ஒரு ஆணாக இருந்தால் சுக்கிரனையும் குறிக்கிறனால கண்டிப்பாக நம்ம முருகன் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் செஞ்சாலே போதுமானது.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக நம்மளுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது நிறைய விஷயங்களை பார்ப்போம். நம்மளுடைய பலன்கள் எல்லாமே வந்து ஜோதிடர்கள் சொல்வதுண்டு. எல்லாருமே வந்து நம்ம சந்தோஷமா வாழும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். ஆனால் அந்த சந்தோஷத்துக்கு ஏதாவது பங்கம் விளைவிக்கிற மாதிரியான விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா தோஷம் இருக்கிறதா சொல்லுவாங்க. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். தோஷம் அப்படின்னு சொல்லும்போது தோஷங்கள் நிறைய இருக்கு. இந்த தோஷங்கள் சார்ந்து நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் நமக்கு நிறையவே இருக்கு. ஸோ அதை பத்தின ஒரு விளக்கம் தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ஜோதிடர் திருமதி வித்யா கார்த்திக் அவர்கள். இவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நான் சொன்ன மாதிரி தோஷம் அப்படின்னு சொல்லும்போது காலம் காலமா அந்த பொண்ணுக்கு அந்த தோஷம் இருக்கா, அந்த பையனுக்கு அந்த தோஷம் இருக்கா, அந்த தோஷம்ன்ற வார்த்தையே ரொம்ப அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கு. உண்மையாவே இந்த தோஷம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கு சக்தி இருக்கா?
ஆக்சுவலி ஃபஸ்ட்டு தோஷம் அப்படின்னா என்னென்னா ஒரு கிளாரிட்டி வேணும். தோஷம் அப்படின்றது வந்து இது கொடுப்பனைன்னு சொல்லலாம்.
சரி
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தோஷம் இருக்குது அந்த தோஷம் இருக்குது அப்படின்னு இது வரைக்கும் யாரும் ஒரு சார்ட் கொடுக்கல நம்மளுக்கு.
சரி.
இது வந்து ஒரு கொடுப்பனை. எல்லாருக்குமே தோஷம் இருக்குங்க. உங்களுக்கு இருக்கும், எனக்கு இருக்கும். ஒரு ஜாதகத்தை எடுத்து சூப்பராக இருக்குன்னு சொன்ன எந்த ஜாதகமும் இல்லை, ஒன்றுமே வேஸ்ட்டு, இது உருப்படவே உருப்படாதுன்னு சொல்கிற ஜாதகமும் எதுவும் கிடையாது. So what ever it is, நம்ம என்னென்ன பூர்வ புண்ணியம்லாம் பண்ணியிருக்கோமோ, என்னென்ன கர்மிக்கல் அடிப்படையில் தான் நம்ம பிறக்க போகிறோம். அப்படி பிறக்கிற எல்லாருக்கும் தோஷம் இருக்கும். தோஷம் இருக்கக்கான தான் அவன் மனுஷனாவே பிறக்கிறான். இல்லாட்டி இந்த வாழ்வியல அவங்களால கடக்கவே முடியாது இல்லையா? ஸோ ஏதோ ஒரு பிளானட் ஏதோ ஒரு இடத்துல இருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் இண்டிகேட் பண்ணி அவங்க வாழ்க்கையை சீர்படுத்துறதுக்கோ இல்லை ஒரு அனுபவத்தை கொடுக்கறதுக்கான ஒரு நிலையை கொடுக்கறது தான் விஷயம். அது ஒரு பெரிய லெவலில் இம்பேக்ட் பண்ணுமா அப்படின்னு அப்படின்றது அது இருக்கிற ஸ்தானத்தை பொறுத்து இருக்குது. எல்லாமே கொடுப்பனை தான். உங்களுக்கு இந்த கொடுப்பனை இருக்குது, எனக்கு இந்த கொடுப்பனை இருக்குது, அவங்களுக்கு அது இருக்குது, எல்லாருக்கும் இருக்க போகுது. என்கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஜாதகத்தை ஓப்பன் பண்ணாலும் ஏதோ ஒரு ப்ளஸ் கண்டிப்பாக இருக்கும், ஏதோ ஒரு மைனஸ் கண்டிப்பாக இருக்கும். அது அம்பானி ஜாதகமாக இருந்தாலும் சரி, அமிஞ்சிக்கரையில் இருக்கிற ஜாதகமாக இருந்தாலும் சரி, ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படின்றது கன்ஃபார்ம் தான். அது என் எவ்வளோ தூரம் அதிகமாக இருக்குது கம்மியாக இருக்குது அப்படின்றது அவங்க முன்பிறவியில் செய்த பூர்வ புண்ணியத்தை பொறுத்து அப்படின்றது தான் நம்ம அஸ்ட்ராலஜி சொல்லப்படக்கூடிய விஷயம். அதையும் தாண்டி நீங்கள் எத்தனை பேருக்கு நீங்கள் நல்லது பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அந்த தோஷங்கள் எல்லாம் அப்படியே விலகி விலகி போக போகுது.
மனுஷ பிறவிக்குன்னு கிட்டத்தட்ட நம்ம சயின்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா இத்தனை கோடி பிறவி இருந்துக்கிட்டே இருக்குது, நம்ம திரும்பி சுற்றி சுற்றி பிறந்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற விதியை கணக்கீடு செய்வதற்கான ஒரு வழிமுறை தான் இந்த தோஷம் அப்படின்ற கான்செப்டுக்குள்ளே வந்ததே தவிர அதை பற்றி பெருசாக பயந்துக்கிற அளவுக்குலாம் எனக்கு ஒன்றும் இல்லை.
அதை வச்சு நம்ம லைஃப்பை வந்து டிசைட் பண்ண வேண்டாம்.
அதை வச்சு நம்ம லைஃப்பை டிசைட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் உண்மை. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் இப்போது ஜோசியத்தில் சொல்லப்படுற விஷயங்கள் இப்போ நடந்துட்டு இருக்குமா அப்படின்னா முடியாது. அதை ஈஸியாக ஜோசியத்தில் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, காலமான அர்த்த தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு டைம் பீரியட்லையும் ஒவ்வொரு விஷயம் மாறிக்கிட்டே இருக்கும். கிளியர். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் மூவி பார்த்துட்டு இருந்தோம்னா இப்போ கலர்ஃபுல் மூவி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய எல்லா விஷயங்களும் மாறிட்டு இருக்கும். தோஷம் அப்படின்றத தாண்டியும் எதெல்லாம் எனக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்குது, எதெல்லாம் எனக்கு மைனஸாக இருக்குது, இது மட்டும் தான். இப்போது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். ஸோ உங்களுக்கு சயின்ஸாக நம்ம பேசலாம். இந்த மூணு அப்படின்ற பிளானட் தான் வந்து நம்மளோட கோளாக இருக்குது, துணை கோளாக இருக்குது. அது என்ன பண்ணுதுன்னா எல்லா பிளான்ட்டுக்கிட்டேருந்தும் லைட்டை ரிசீவ் பண்ணி ரிசீவ் பண்ணி எனர்ஜியை அந்த ஆர்பிட் வழியாக நம்ம கிட்ட அனுப்புது. அப்போ எல்லா பிளான்ட்டுமே சுற்றிட்டு இருக்கு. அப்போ எல்லா பிளான்ட்டோட லைட்டுமே நம்ம பன்னெண்டு கட்டத்தில் உழுகுமான உழுகாது. ஏன்னா பூமி வேகமாக சுற்றிட்டே இருக்குது. அந்த இடத்துல நம்ம இருக்கிறதே பெரிய விஷயம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இடத்துல வந்து அந்த பிளான்ட்டோட எனர்ஜி விழுந்திருக்கலாம், அஞ்சு இடத்துல அது விழாமல் இருந்திருக்கலாம். இதுதான் ரியாலிட்டி. ஸோ அஞ்சு இடத்துல விழாத இடம் எல்லாமே தோஷம், சூனியம் ஆயிடுச்சு, திடி முடக்காயிடுச்சு, இந்த மாதிரியான கான்செப்டை கொண்டு போய் வைக்கிறது எதுக்கு அப்படின்னா, சூனியம் அப்படின்னாலே ஜீரோ. அதை குறிக்கிறதுக்கான வேர்டு நம்ம அந்த சூனியம்ன்ற வார்த்தையை கொண்டு வந்திருக்கோம். ஒரு காலத்தில் இந்த வசியம் மந்திரம் அப்படின்னாலே வந்து அது ரொம்ப வியத்தகு பொருளாக பார்த்தாங்க. இப்போ ஐயோ வசியம் பண்ணிட்டாங்களா, ஐயோ மந்திரம் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி அதோடைய உண்மையான அர்த்தம் அப்படின்றது மருவி போச்சு இல்லையா? அந்த மாதிரி இந்த தோஷம் அப்படின்றதோட உண்மையான அர்த்தம் மருவி போய் அது ஏதோ ஒரு கெட்ட விஷயம் மாதிரியும் ஒரு நெகட்டிவிட்டி மாதிரியுமே கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மற்றபடி தோஷம் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. அதுதான் உண்மை.
ஸோ இந்த தோஷத்தை பற்றி பேசும்போது இந்த ரெண்டு குறிப்பிட்ட கேள்வி கேட்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா இது வந்து பெண்களுக்கு குறிப்பாக வந்து உங்கள் லைஃப் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை ஏற்படுத்துது. செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது காலம் காலமாக இருக்குது. அதே மாதிரி மாங்கல்ய தோஷம், இந்த ரெண்டுத்துக்குமே எனக்கு விளக்கம் வேணும். ஏன்னா செவ்வாய் தோஷம் இருக்கும்போது திருமணம் தடைப்படுது. அதே மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க வந்து இன்னொரு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களோட தான் வந்து மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இதை பற்றி பேசலாம்.
ஸோ கண்டிப்பாக ஃபஸ்ட்டு இந்த மாங்கல்ய தோஷம் அப்படின்றத பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சனி அப்படின்ற கிரகம், இந்த செவ்வாய் அப்படின்ற கிரகம், இந்த ராகு, இந்த கேது அப்படின்ற இந்த நாலு கிரகமுமே வந்து ஒரு மாதிரியான கொஞ்சம் நம்ம ஆர்பிட்டை விட்டு வெளியில் இருக்காங்க அப்படி எடுத்துக்கோங்களேன். ராகு கேது நிழல் கிரகங்கள், சனியும் செவ்வாயும் கொஞ்சம் தூரமாக இருக்காங்க. அப்போ அதோட எனர்ஜியெல்லாம் வர்றதுக்கு டேக் சம் டைம், அதுதான் உண்மை ரியாலிட்டி. அப்போ அது எட்டாம் இடத்துல வந்து நிற்கும் போது அது மாங்கல்ய தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழாம் இடம்ன்றது கலத்திர தோஷம், எட்டாம் இடம்ன்றது மாங்கல்ய தோஷம். ஸோ ஒரு பொண்ணுக்கு ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதும் ஏழு எட்டும் காலியாக இருக்கணும். ஏழு எட்டும் காலியாக இருந்ததுன்னா அந்த பொண்ணு சூப்பர். ஏன்னா எல்லா கிரகத்துக்கும் ஆப்போசிட் பார்வை இருக்குது. அப்போது உங்கள் கிரகத்தோட எதிர்பார்வை அப்படின்றது உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்றத கண்டுபிடிச்ச நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த இந்த இடத்துல இந்தந்த கிரகம் இருந்தால் அது பாசிட்டிவிட்டியான சைனை கொடுக்கும் அப்படின்ற கான்செப்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இந்த சனி அப்படின்ற கிரகத்துக்கும் சரி, இந்த செவ்வாய் அப்படின்ற கிரகத்துக்கும் சரி, இந்த ராகு கேது அப்படின்ற கிரகத்துக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, மற்றவங்களாம் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தா இவங்க மட்டும் கொஞ்சம் சைட்லலாம் பார்ப்பாங்க.
அதாவது செவ்வாய் அப்படின்ற இடத்துக்கு ஒரு மூணு பார்வை, சனி அப்படின்ற இடத்துக்கு ஒரு மூணு பார்வை, ராகுக்கு ஒரு ரெண்டு பார்வை, கேதுக்கு ஒரு ரெண்டு பார்வை, இந்த மாதிரி இவங்க மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரி பவரோட இருக்கக்கூடிய ஆட்களாக டிசைட் பண்ணுறாங்க. இன்க்ளூடிங் குருவும் சேர்த்து. குரு அப்பாவும் ரொம்ப சுபர்னு சொல்லி தனியாக வச்சுட்டாங்க. இந்த நாலு பேர் மட்டும்தான் கொஞ்சம் கெடுதலான கொடுக்கக்கூடிய பிளானட் அப்படின்ற மாதிரி கான்செப்ட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போது இவர் எட்டாம் இடத்துல உட்காந்து அவருடைய நாலாம் பார்வையாக இந்த ரெண்டாம் வீட்டை பார்க்கும்போது ரெண்டாம் வீடுன்றது குடும்பஸ்தானத்தை இண்டிகேட் பண்ணுமா? அப்போ சனியோட பார்வை குடும்பத்துக்குள்ளே வந்துட்டா குடும்பத்தில் ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணி விட்டுரும் அப்படின்ற கான்செப்டாலையும், அடுத்து திரும்ப அது ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது ஆப்போசிட் நம்ம வீட்டுக்காரையே நம்மளை பார்க்கறது, இல்லை ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பார்க்கறது, ஒய்ஃப் ஹஸ்பண்ட் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் அது இண்டிகேட் பண்ணுறனால அதோட வீரியம் அதிகமாக இருக்குன்ற தன்மையினால் மட்டும்தான் இது குறிக்கப்பட்டதே தவிர இந்த மாங்கல்ய தோஷம் இருக்கிற ஜாதகத்தை பண்ணோன்னே அவர் செத்து போயிடுவார் அப்படின்றலாம் கான்செப்டே இல்லைங்க. ஒரு ஒரு எந்த ஒரு ஆன்மாவாக இருக்கட்டும், கிரகத்துக்கு ஆண் பெண் கிடையாது. அது வந்து இது விமலா, இது வந்து விஜய், அவன் பார்த்து தான் குறிக்கணும்லாம் குறிக்காது. அதுக்கு ஆண் பெண்ணே தெரியாது. அதுக்கு பண்ண பூர்வ புண்ணியத்தை தகுந்த மாதிரி அது பண்ண கர்மிகள் அடிப்படையில் இந்தந்த கிரகம் இந்த இடத்துல போய் நிற்கணும் அப்படின்ற மாதிரி கான்செப்டில் படைக்கப்பட்டு அதுக்கான வாழ்வியலை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுதான் ரியாலிட்டி. அந்த டயத்தில் இப்போது ஒரு பையனோ இல்லை நீங்களோ இல்லை நானோ, சாரி தப்பாக எடுத்துக்காதீங்க, யாரோ ஒருத்தவங்க இறக்கணும்னு நம்மளுடைய சுய ஜாதகத்தில் இருக்கணும். மேபி அவனோட பிள்ளையோட ஜாதகமோ இல்லை ஹஸ்பண்டோட ஜாதகமோ ஒய்ஃபோட ஜாதகமோ அதை இண்டிகேட் வேணால் பண்ணலாம். அதை தாண்டி இப்போ ஒரு பொண்ணோட ஜாதகத்தில் இது இண்டிகேட் பண்ணலாம், இந்த பையனுக்கு குறையுள்ள ஆயுள் உள்ள பையன் வந்து கல்யாணம் பண்ணா குறையுள்ள ஆயுள் உள்ள பையனாக இருப்பான், இல்லை இரண்டாம் திருமணத்திற்கு தள்ளப்படக்கூடிய ஜாதகமாக இது இருக்கும் அப்படின்றத அதை இண்டிகேட் பண்ணும். ஏன்னா இந்த பிளானட்லாம் ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால கிளியர். ரெண்டாம் இடம்ன்றது குடும்பம். அப்போ ஏதோ ஒரு பஞ்சாயத்து வம்பு வழக்கெல்லாம் வரப்போகுது, அப்போ கண்டிப்பாக அந்த பொண்ணு ஒத்து வர மாட்டா அப்படின்றதுக்காண்டி ஒரு பெண்ணடிமைத்தனமாக கிரியேட் பண்ணப்பட்ட விஷயமே தவிர மாங்கல்ய தோஷம் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை.
sevvai dosham பற்றி.
செவ்வாய் தோஷம் அப்படின்னா அது என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு செவ்வாய் தோஷம்னு என்ன கோட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் தோஷம் அப்படின்றது ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, நாலில் செவ்வாய் இருக்கிறது, ஏழில் செவ்வாய் இருக்கிறது, எட்டில் செவ்வாய் இருக்கிறது, பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. இந்த ஒரு ஆறு இடத்துல செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷமாக கருதப்படுது. அது உங்களுக்காக இருந்தாலும் சரி, எனக்காக இருந்தாலும் சரி, ஆணுக்காக இருந்தாலும் சரி, பெண்ணுக்காக இருந்தாலும் சரி. சிம்பிளாக ஒரு லாஜிக் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மணி ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு லக்னத்துக்கு ரெண்டு மணி நேரம் அப்படின்னு கணக்கு. அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தில் பூமி சுற்றிட்டு இருக்கும்போது ஒரு பன்னெண்டு மணி நேரம் பிறந்த குழந்தை எல்லாருக்கும் தானே செவ்வாய் தோஷம் இருக்கும், ரியாலிட்டி தானே. அப்போ அவங்களாம் நல்லா இல்லாமல் இருக்காங்களா? அது அப்படிலாம் கணக்கே கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லும்போது செவ்வாய் அப்படின்ற ஒரு பிளானட் இருக்கார்ல, அவர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பார்ட்டி. அவர் எதை வந்து இண்டிகேட் பண்ணுறாரு அப்படின்னா உடல் வலிமை அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறாரு. யோசிக்காம ஒரு விஷயம் பண்ணுறதை இண்டிகேட் பண்ணுறாரு. டக்குன்னு முடிவெடுத்தா அது செவ்வாய். ஸ்பீடாக ஒரு ஒர்க் பண்ணால் செவ்வாய், யோசிக்காம ஒரு விஷயம் பண்ணால் செவ்வாய். எதை பற்றியுமே இல்லை. அவர் செவ்வாய்னா போர்க்காரகன், எப்போ பார்த்தாலும் சண்டை கட்டிட்டு இருந்தா செவ்வாய். யாரெல்லாம் வந்து ஆர்மியில் மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாமே செவ்வாயை குறிக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு வந்து இந்த பயம் அப்படின்றத அவங்க அறிய மாட்டாங்க, பெருசாக எதையும் யோசிக்க மாட்டாங்க. லிவ் the moment போயிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள் தான் செவ்வாய். அப்போ இந்த மாதிரியான இருக்க ஆதிக்கம் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய்ன்ற பிளானெட்டு கிட்டத்தட்ட இந்த இடங்கள்லாம் வந்து அமரும் போது அவங்களுக்கு செவ்வாய் தோஷமாக கருதப்படுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு இடத்தோட தன்மையை பொறுத்து அந்தந்த இடத்தோட ஸ்ட்ராங் ஆகும். இப்போது நான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளாக இருக்கேங்க. ஒரு ஒரு போட்டி விளையாடும் போது என்ன பண்ணுவோம், ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், நீங்கள் வீக்காக இருக்கீங்க அப்படின்னா நான் ஒன்றா போட்டு உங்களை அடிச்சுட்டே இருப்பேன். இல்லை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இவங்ககிட்ட வாழவே கூடாதுன்னு ஓடி போயிடுவீங்க. ரியாலிட்டி அதுதானே. அப்போ செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இந்த இடத்துல செவ்வாயுடைய ஆளுமைன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன பண்ணுவோம், குடும்பத்தை பற்றி யோசிக்காமல் அவங்க டக்கு டக்குன்னு முடிவெடுத்துருவாங்க. ஆறில் செவ்வாய் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, வாடா வாடான்னு எதிரியை கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணிட்டே இருப்பாங்க, தவிர வீட்டை பற்றி யோசிக்க மாட்டாங்க. எட்டில் செவ்வாய் இருக்கும்போது சீக்கிரமாக வண்டியெல்லாம் ஓட்டி ஆக்ஸ் டிரைவ் பண்ணி ஏதாவது ஆக்சிடென்ட்டுக்குள்ளே போய் வருவாங்க. அந்த பொண்ணு தேவையில்லாமல் கஷ்டப்படும், இல்லை அந்த பையன் தேவையில்லாமல் கஷ்டப்படுவான். ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அதே இனமான இருக்கக்கூடிய செவ்வாயுடைய ஜாதகத்தை பொருத்தி வைக்கும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடுதுங்க. அதனால தான் செவ்வாய் தோஷம் உள்ளவர்களை செவ்வாய் தோஷம் உள்ளவங்க கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் வந்ததே தவிர மற்றபடி தோஷம்லாம் ஒன்றும் இல்லை. எப்பயுமே எனக்கு ஈக்குவலாக நீங்கள் இருந்தால் தானங்க உங்களுக்கு ஈக்குவலாக நான் இருக்க முடியும். அப்போ தான் அந்த வாழ்க்கைன்றது கரெக்டாக போகும். அதனால தான் இந்த என்ன சொல்கிறது, இந்த ஒரு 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 மேட்ச் எடுத்துக்குவோம். இந்த பக்கம் ஒரு நாலு பிளான்ட், இந்த பக்கம் நாலு பிளான்ட், சூரியன் வந்து நியூட்ரல், ஓகே அப்படி வச்சுக்கலாம். இந்த புதன், இந்த சுக்கிரன், இந்த ராகு, இந்த சனி, இந்த நாலு பேருக்கும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய சந்திரனையும் குருவையும் செவ்வாயையும் கேதுவையும் பிடிக்காது. கிளியர்? இந்த பேர் இந்த பேரோட சம்மந்தப்படும் போது தேவையில்லாத ஒரு பஞ்சாயத்து வம்பு வழக்கெல்லாம் வருது. அந்த மாதிரி நேரத்தில் இருக்கக்கூடிய இடத்தில் வரக்கூடிய தோஷங்கள் மட்டுமே தான் செவ்வாய் தோஷமாக கருதப்பட வேண்டும் தான் பாரம்பரிய நூல்களே சொல்லுது. நம்ம இப்போ சும்மா பார்த்தாலே செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லிட்டுலாம் போகலாம். அதுக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. செவ்வாய் தோஷம்ன்றது ஒன்றும் இல்லை, செவ்வாய் கொஞ்சம் ஆளுமையாக இருக்கிறார். அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி. பெண்ணாக இருக்கும்போது என்ன பண்ணுவான், ஹஸ்பண்டோட அவள் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பார்ட்டியாக இருப்பா. அப்போ இந்த நம்ம ஹஸ்பண்டால் பொறுத்துக்க முடியாது, டக்குன்னு பறந்து பொறுப்பு என்னை ஏற்று பண்ணுது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது குடும்பத்தில் ஏதோ ஒரு சஞ் சில சில சங்கடங்கள் வருவதற்காக செவ்வாய் தோஷம் உள்ளவங்கள செவ்வாய் தோஷம் உள்ளவங்களோட சேர்த்து வைக்கணுன்ற கான்செப்ட் வந்ததே தவிர இது தோஷம்லாம் கிடையாதுங்க.
சரி, உங்க லாங்குவேஜ்லேயே நான் சொல்றேன். குடுப்பினை, இந்த குடுப்பினைக்கு வந்து நிவர்த்தி இருக்கா?
கொடுப்பினைக்கு நிவர்த்தி அப்படின்னா நான் திரும்பியும் கேட்ட மாதிரி ரொம்ப செவ்வாய் ஆளுமையாக இருக்குது, நான் கொஞ்சம் அப்படியே அமைதியான பர்சனாக மாறணும் அப்படின்னா அமைதியாக உட்காந்துருக்க முருகன் வழிபாடு பண்ணுறது அப்படின்றது எக்ஸ்ட்ரா நிறையான பர்ஃபெக்டாக கொடுக்குங்க உங்களுக்கு. இயல்பாகவே செவ்வாயை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஆள் யாராக இருக்கா அப்படின்னா முருகனாக தான் இருக்கார். அதனால தான் கல்யாணம் அப்படின்னா போய் முருகனை போய் பார்க்குறோம். ஏன்னா செவ்வாய்ன்றது கல்யாணத்தையும் இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறனால கண்டிப்பாக வந்து செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவங்க, எனக்கு அதை நான் எனக்கு உடன்பாடு இல்லை, இருந்தாலும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்ம ஒரு நம்ம ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காண்டி, ஏன்னா எல்லாருமே சொல்லும் போது அது பொய்யா இருந்தாலும் அது உண்மையாக மாறிடும்ல. அந்த மாதிரி இல்லை நம்மளுடைய மனசாந்திக்கு கூட நம்ம வந்து முருகன் வழிபாடு பண்ணுதல் அப்படின்றதோ மகாலட்சுமி வழிபாடு பண்ணுதல் அப்படின்றதோ இந்த செவ்வாய் தோஷத்தோட மிகப்பெரிய நிவர்த்தியிலேருந்து நம்மளை வந்து கொண்டு வந்து கொடுத்துரும். அதனால நம்ம அதை பற்றி பெருசாக பயப்பட வேணாங்க. இப்போ செவ்வாய் தோஷம் இருக்குன்னா நீங்கள் ஒரு செவ்வாய் தோஷ ஜாதகத்தை கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்கன்னா ரெண்டு பேரும் சூப்பராக இருக்க போகிறாங்க. ஸோ அதனால அந்த பொண்ணு ஆளுமையாக இருக்கா சந்தோஷப்பட்டுக்கணும். ஒரு பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, ஒரு ஆணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நிஜமாவே சந்தோஷப்படணும். அவங்க எல்லாரோட எக்ஸ்ட்ராடினரி பவரில் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு சூப்பரான பிள்ளைங்க பிறந்திருக்காங்கன்னு நினச்சி சந்தோஷப்படணுமே தவிர உட்காந்து ஜோசியர்கிட்ட ஒவ்வொரு ஜாதகமும் தூக்கிட்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது.
அதே மாதிரி மாங்கல்ய தோஷம் இருக்கிறவங்களுக்கான ஏதாவது?
ஸோ மாங்கல்ய தோஷம் அதுதான் சொல்லிட்டேன். எட்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த பிளானட் சனி இருக்காரு, இல்லை ராகு கேது இருக்காங்க, இல்லை வந்துட்டு செவ்வாய் இருக்காரு அப்படின்ற போது கண்டிப்பாக திரும்ப திரும்ப மாங்கலத்தை குறிக்கக்கூடியது ஒரு பொண்ணாக இருந்தால் அது ஒரு செவ்வாயும், ஒரு ஆணாக இருந்தால் சுக்கிரனையும் குறிக்கிறனால கண்டிப்பாக நம்ம முருகன் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் செஞ்சாலே போதுமானது. அதை தாண்டியும் நீங்கள் பண்ணுற தான தர்மமே போதுங்க உங்களை நல்லபடியாக கொண்டு வர்றதுக்கு. கல்யாணமே ஆகாத ஒரு ஏழை பொண்ணுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ண வச்சீங்கன்னா அதோட பெரிய ஒரு சொல்யூஷன் வேறு எதுவுமே இருக்க போகிறது இல்லை. அதே மாதிரி ஒன்றுமே முடியாத ஒரு ஆளுக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ணீங்கன்னா அதை விட செவ்வாய் உங்களுக்கு பலமாவதற்கு ஒரு சான்ஸே கிடையாது. அதனால வந்து கோவில்கள் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது இந்த மாங்கல்யத்துக்கு நிறைய கோவில்கள் இருக்குது. ஆனாலும் பொதுப்படையாக சொல்கிறத விட உங்களோட எந்த இடத்துல எந்த பிளானட் அமைஞ்சிருக்குன்றதை பொறுத்து நம்ம வந்து அதை சொல்ல முடியும். உங்கள் நேட்டல் ஹாரோஸ்கோப் தான் அதை டிசைட் பண்ணணும் எந்த கோவிலுக்கு போனால் சரிப்பட்டு வரும்னு. நார்மலாக நீங்கள் பண்ணீங்கன்னா முருகன் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் ஆகச்சிறந்த வழிபாடாக கண்டிப்பாக இருக்கும்.
ரொம்ப சூப்பர் மேம். ஏன்னா தோஷத்தை பற்றி ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தீங்க. பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி அவங்கள அக்செப்ட் பண்ணணும்.
பயப்படுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை, சந்தோஷம் தான் படணும் ஆக்சுவலி.
ஓகே, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. மிக்க நன்றி.
Thank you.